Hi viewers, welcome to K J T S Samayal. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது முளைக்கட்டின பச்சை பயிறு gravy, sprouted green moong dal gravy. அதிகமாக அதில் ஃபைபர் சத்தும் புரோட்டீன் சத்தும் நிறைஞ்சிருக்கு. வாங்க அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். பச்சை பயிரை எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊறினதுக்கப்புறமா ஒரு பவுலில் போட்டு துணியை போ தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஒரு பவுலில் போட்டு ஒரு துணியை மேலே போட்டுருங்க. இது மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி அரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சுருக்கேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, ஜிஞ்சர் பவுடர், இஞ்சித்தூள், மஞ்சத்தூள், தாளிப்புக்கு பெருஞ்சீரகமும் ஜீரகம், ஒரு வரமிளகா, மசாலா ஐட்டம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக பூண்டு, பிரிஞ்சி இலை, கொத்தமல்லி. பச்சை பயிரை ஒரு அலம்பு அலம்பிட்டு குக்கரில் போட்டுக்கோங்க. பச்சை பயிருக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம், தண்ணியை ஊற்றி மூணு விசில் வர வரைக்கும் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். பச்சை பயிர் நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது கிரேவி பண்ணிடலாம். நான் நெய் ஊற்றிருக்கேன். நெய் போட்டு பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். விருப்பம் இல்லாதவங்க எண்ணெய் கூட ஊற்றி செஞ்சுக்கலாம். நெய் இப்போது சூடாயிடுச்சு. ஜீரகம், பெருஞ்சீரகம், வரமிளகாய் ஒன்று போட்டுக்கோங்க. அடுத்தது மசாலா சாமான், பொடியாக நறுக்கின வெங்காயம். வெங்காயம் நல்லா குக் ஆகணும். நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அடுப்பை கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், மல்லித்தூள், இஞ்சி தூள், மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம பயிரிலே உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம் பச்சை பயிரில். இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, இந்த கிரேவிக்கு தகுந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம வேக வச்ச பயிரை இதோட சேர்த்துடலாம். பச்சை பயிரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்கணும். அப்போ தான் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட முளைக்கட்டின பச்சை பயிறு கிரேவி நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்மளோட முளைக்கட்டிய பச்சை பயிறு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா K J T S சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.